மக்களவைத் தேர்தல் நெருங்கும் நிலையில் தமிழகம் முழுவதும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் சூறாவளி பிரச்சாரம் மேற்கொண்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் அதிமுக வேட்பாளர் சேவல் வே ஏழுமலையை ஆதரித்து முதல்வர் எடப்பாடி பழனிசாமி வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர், இந்தியாவின் பாதுகாப்பு வலிமையாக இருக்க வேண்டும் என்றால் மோடி மீண்டும் பிரதமராக வர வேண்டும் என்றார். பொய் பேசுவதற்கு நோபல் பரிசு கொடுக்க வேண்டும் என்றால் ஸ்டாலினுக்குத்தான் கொடுக்க வேண்டும் எனவும், கனவிலும் கூட ஸ்டாலின் முதல்வராக முடியாது என்றும் விமர்சித்தார். இந்தியாவிலேயே கூலிப்படைக்கு உதவும் கட்சி திமுக என்றும் முதல்வர் பழனிசாமி குற்றம் சாட்டினார்.
எங்கடா நம்ம வர்ற மாதிரி இருந்தது, கண்ணுக்கு தெரிஞ்சது வீணா போச்சு அப்படின்னு ஆத்திரத்துல பேசிட்டு இருக்காரு. எந்த காலத்துக்குமே ஸ்டாலின் எந்த தேர்தலும் வெற்றி பெற முடியாது. என்ன அப்படி நல்ல எண்ணம் இருந்தா தானே நல்லது நடக்கும். ஸ்டாலின் கனவுல கூட முதலமைச்சர் நினைச்சு பார்க்க முடியாது. கனவுல கூட முதலமைச்சர் வர முடியாது, எண்ண முடியாது. இன்னைக்கு சிறப்பான திட்டங்களை செஞ்சுட்டு இருக்கிறோம்.